நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சாரதாவும் ஸ்வேதாவும் வந்து ரத்தினத்துக்கிட்ட வந்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கிருவோம், அது மட்டும் இல்லாமல் நிச்சயதார்த்தத்தை வந்து கிராண்டாக வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து எல்லாருமே போயிடுறாங்கல்ல, அதுக்கடுத்து நம்ம வாதி பாரதி தமிழ் எல்லாமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோடனே நைட்டு வந்து பாரதி வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து மரகதம் வராங்க. அம்மாடி பாரதி போய் வந்து தமிழை கூட்டுவாமா, நம்ம எல்லாம் ஒன்றா சாப்பிட்டு தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அதான் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கிட்ட அவங்க போகிற நேரத்தில் அந்த பக்கம் பார்த்தா தமிழ் வந்து ஆதிக்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து கேட்காங்க, ஃப்ரெண்ட் நான் உங்களை வந்து ஃப்ரெண்டு அப்பா ஃப்ரெண்டுன்னு சொல்லவா இல்லைன்னா அப்பான்னு சொல்லவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாரு, ஃப்ரெண்ட் உங்களுக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படி கூப்பிடுங்க, எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்போ நான் அப்பான்னு சொல்கிறேன், ஆதியப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழப்பா அப்படிங்கிற மாதிரி திருப்பி சொல்கிறாங்க. தமிழப்பா இது அதை விட சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த நேரத்தில் பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் பின்னாடி வந்து நம்ம பாரதி வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, அதை பார்த்தோன்னே அப்படியே ஸ்டக் ஆகி அவங்க பேசுகிறத பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட் எனக்கு வந்து அந்த ஐஸ்கிரீம் பார்லருக்கு போய் போய் எனக்கு வந்து போர் அடிச்சிருச்சு, நாளைக்கு எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் வேறு ஒரு புது கடை வந்து திறந்துருக்காங்க, அங்கே போய் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ ஓகே ஃப்ரெண்ட், நான் வந்து நாளைக்கு அங்கே கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. அதுக்கடுத்து வந்து ஃப்ரெண்ட் நான் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே என்ன வேணும் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்டு வந்து ஒரு மேஜிக் பென்சில் வச்சுருக்கா, ஒரு பட்டன் அமுக்குனா பென்சில் வருது, ஒரு பட்டன் அமுக்குனா கேம் வருது, என்னை வச்சு கடுப்பேற்றுறா தெரியுமா, எனக்கு அது வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சரி ஃப்ரெண்ட் நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம பாரதி இருக்காங்களா, அவங்க வந்து ஏ தமிழ் என்ன ஒரே லிஸ்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிடுறாங்க. வாங்கின உடனே காதில் வைக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஆதி வந்து சரி உங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஹலோ நான் அம்மா தான் பேசுகிறேன், என்ன அவ பாட்டில் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கான், நீங்களும் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பிள்ளைக்கு வந்து ஆசைப்பட்டதை உடனே வாங்கி கொடுத்தா நம்ம எது ஆசைப்பட்டாலும் உடனே கிடச்சோன்னு அவங்களுக்கு ஒரு இது வந்துடும், அலட்சியம் வந்துடும். அதனால் வந்து நம்ம உடனே வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்கு எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வாரீங்க, அப்பாவும் மகளும் பேசிக்கிட்டு இருக்கோம், அவன் அப்பா வந்து மகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பான், நீங்கள் ஏன் வாரீங்க, எங்கள் ரெண்டு பேர்த்து விஷயத்துக்குள்ளே வந்து நீங்கள் குறுக்க வரக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் தள்ளியே நின்னுங்க சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா சார், சரி சார் நான் தனியாகவே நின்றுக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம மரகதம் வந்து தனியாக பிளேட்டு சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வச்சு உட்காந்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஆளவே காணுட்டு மணி 10 மணி ஆயிடுச்சு, என்னடா இவங்க இன்னும் ஆளை காணும், ஒருவேளை தமிழ் பாப்பா தூங்கிட்டாலோ போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் ஃபோனில். இது என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி திருப்பி போகிறாங்க. திருப்பி வந்து இவங்க மெய் மறந்து பேச ஆரம்பிச்சிடறாங்க. 11 மணி ஆயிடுது. 11 மணிக்கு வந்து பார்க்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி 12 மணிக்கு வந்து பார்க்காங்க, அப்பயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கடுப்பாகி போய் படுத்துட்டாங்க நம்ம மரகதம். மறுநாள் காலையில் வந்து மரகதம் வந்து நம்ம மணிக்கிட்ட கேட்காங்க, மாப்பிள்ளை சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆ சாப்பிட்டேன் அத்தை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் சொல்லிடுறாரு, மணி சொல்லிடுறாரு. அந்த நேரத்தில் வந்து ரத்னம் வந்துடுறாரு.
வாங்க மாப்பிள்ளை, உங்களை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். காலையில் காலையில் வேலைன்னு நினச்சி போயிடுறீங்களே, அதனால தான் உங்களுக்கு சீக்கிரமாக உங்கள்கிட்ட விஷயம் சொல்லலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்தோடனே சொல்லுங்கள் மாமா, என்ன மாமா அப்படின்னு கேட்டோடனேயும் அந்த சம்மந்தி அம்மா ஃபோன் பண்ணாங்க, அவங்க வீட்டில் எல்லாத்துக்கும் சம்மதமாக வந்து நம்ம வந்து சீக்கிரமாக நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன் மாப்பிள்ளை, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மணி சொல்கிறாரு. இல்லை மாப்பிள்ளை, நீங்கள் தான் வேலை வேலைன்னு அலையிறீங்க, வீட்டிலே இருக்கிறதில்ல, அதனால தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாமா, நிச்சயதார்த்தம் என்றைக்குன்னு சொல்லுங்கள், நான் முன்னாடியே சொல்லி லீவ் போட்டுறேன் அப்படிங்கிற மணி சொல்கிறாரு. நான் நல்லது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு மணி அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து நம்ம சாரதா ஸ்வேதா வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனேயும் நம்ம ரத்னம் வந்து welcome பண்ணி வீட்டுக்குள்ளே உட்கார வைக்காங்க. உட்கார வச்ச உடனேயும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், எங்கள் வீட்டில் போய் பேசினேன், எல்லாத்துக்குமே பிடிச்சிருச்சு, கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுவோம், எனக்குன்னு இருக்கிறது ஒரே பையன், அவனுக்கு வந்து கிராண்டாக நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம இவங்க மரகதம் இருக்காங்களா, அவங்க வந்து ஆமாம், என் பையன் வேறு அங்கே ஜெயிலில் இருக்கான், அவனுக்கும் பாரதிக்கும் சிம்பிளாக தான் பண்ணணும்னு நினச்சோம், இப்போ கிராண்டாக பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நக்கலாக பேசுகிறாங்களா. உடனே வந்து நம்ம ரத்னம் வந்து சொல்லிடுறாரு, இங்கே பாரு மரகதம், கம்முன்னு இரு, அவங்க பையனுக்கு அவங்க கிராண்டாக பண்ணணும்னு நினைக்காங்க, இதில் என்ன இருக்குது, நீ அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பேசக்கூடாது, பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு மரகதம் போயிடுறாங்க. உடனே நம்ம ரத்னம் வந்து சொல்கிறாரு, அம்மா அவள் வந்து அவள் பையன் ஜெயிலுக்கு போயிட்டான்ல, அதனால் கடுப்பில் பேசிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நீங்கள் உங்களுக்கு எப்படி பண்ணணுமோ அப்படியே பண்ணுங்கள், எங்களுக்கு எல்லாத்துக்குமே முழு சம்மந்தம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆ சரிங்க ஐயா, அப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விட்டு ஸ்வேதாவும் சாரதாவும் கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து மறுநாள் வந்து காலையில் வந்து எல்லாருமே ஐஸ்கிரீம் பார்லர் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆதி, பாரதி, தமிழ் 3 பேர். தமிழ் வந்து கேட்காங்க, ஃப்ரெண்ட் எனக்கு 2 ஐஸ்கிரீம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 2 அதெல்லாம் கிடையாது, ஒன்று தான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கனக்குள்ள பாரதி வந்து அப்போனா நீ ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் இல்லையே, என் ஃப்ரெண்டு ஒன்று தான் வாங்கி கொடுப்பாங்க, நான் தான் இன்றைக்கி 2 கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழ் வந்து சமாளிச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெயிட்டரை கூப்பிட்டு 3 ஐஸ்கிரீம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 ஐஸ்கிரீம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி இருக்காங்களா, பாரதி வந்து நம்ம ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அத்தைக்கு வந்து ரொம்ப கோவமாக இருக்குது, அவங்க பையன் வந்து ஜெயிலில் இருக்கிறதுனால கடுப்பாக இருக்காங்க, அதை விட முக்கியமாக வந்து கோவமாக இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும், அதனால் அவங்களுக்கு வந்து இவ்வளோ கிராண்டாக பண்ணுறது வந்து அவங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ இதுதான் விஷயமா, ஃப்ரீயாக விடுங்க, அந்த துறை வந்து எதுக்கு ஜெயிலுக்கு போனான், அவன் வந்து தப்பான வேலையெல்லாம் செஞ்சான், எல்லாத்தையும் கடத்தினான், அதனால் அவன் ஜெயிலுக்கு போயிருக்கான், இந்த நிச்சயதார்த்தத்துக்கும் அவனுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது, எனக்கு வந்து உங்களோட வாழ போகிற வாழ்க்கை வந்து ரொம்ப முக்கியமானது, இனிமேல் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு செகண்டும் எனக்கு மெமரபுள் மூமெண்ட்டாக இருக்க போகுது, அதனால் நான் அதை வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்கள் அதை பற்றி எதுவுமே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரியாதி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ஒரு பேக்ரவுண்ட் சாங்கை போட்டு 2 பேரும் பார்த்துக்கிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவையும் முடிச்சிடுறாங்க.